கோபிச்செட்டிப்பாளையத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி amma makkal munnetra kazhaga வேட்பாளர் செல்வம் பொதுமக்களிடம் காலில் விழுந்து நூதன முறையில் வாக்கு சேகரித்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி amma makkal munnetra kazhaga வேட்பாளர் செல்வம் போட்டியிடுகிறார். இந்நிலையில் வேட்பாளர் செல்வத்திற்கு ஆதரவாக திரைப்பட நடிகர் விக்னேஷ் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட வேட்பாளர் செல்வம் பொதுமக்களிடையே வாக்கு சேகரிக்கும் போது பெரியோர்களிடம் காலில் விழுந்து நூதன முறையில் வாக்கு சேகரித்தார்.
இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகிகள்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்பிக்கை துரோகிகள் ஓபிஎஸ் இபிஎஸ் வந்துட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டு சேர்ந்து மக்களை ஏமாத்துறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட கூட்டு சேர்ந்து இருக்கிறது யார் தெரியுமா? நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சட்டசபையில் அவருடைய அம்மாவுடைய படத்தை வைக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொன்ன அந்த துரோகிகளோட சேர்ந்துக்கிட்டு இந்த மக்கள் இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் கூட்டணி அமைத்து வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக பாக்குறாங்க. அம்மாவுடைய ஆத்மா கண்டிப்பாக இவங்களை மன்னிக்காது. அதனாலதான் பாத்தீங்கன்னா எங்க போனாலும் ஒரு எம்பி ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேற்று ஓபிஎஸ் உடைய வாகனம் கீழே விழுந்துருச்சு. அதே மாதிரி எடப்பாடியுடைய கோயில்ல போய் அவர் குலதெய்வ கோயிலே போய் கொள்ளையடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு அம்மாவுடைய ஆத்மா அவங்களுடைய சும்மா விடாது. அம்மா வந்துட்டு ஒரு ஒரு தீர்க்க தரிசி. அவங்க வந்துட்டு கண்டிப்பாக மேல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையுமே இந்த ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு கண்டிப்பாக தக்க தண்டனை கொடுப்பாங்க. அவங்க வந்துட்டு ஓடோட வேண்டதுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால நமது மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்கள் கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் 40 தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க. அந்த 40 தொகுதிகளிலும் நமது அண்ணனுடைய வேட்பாளர்கள் கண்டிப்பாக ஜெயிப்பார்கள்.
ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை எஸ்.ஆர். செல்வம் அவர்கள்.
தேதி அம்மா அவர்களின் வெற்றி வேட்பாளர் எஸ்.ஆர். செல்வம் அவர்களுக்கு பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களியுங்கள் தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். பரிசு பெட்டகம் சின்னம்.
சின்னத்திலே ஆதரவு தாருங்கள்.